ஹலோ! இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க மென் எல்லாருக்கும் நாங்கள் ட்ரெஸ் வாங்க போயிருந்தோம். ஆஹ் இந்த இடம் பேர் வந்து மான்யவார் அப்படின்ற ஒரு ஷாப். இந்த கடையில் நிறைய கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ் இருந்துச்சு. நம்ம லேடிஸ் கடைக்கு போனால் எவ்வளோ நேரம் நம்ம டைம் எடுப்போம். ஆனால் இவங்க சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே வந்து Shopping முடிஞ்சுது. Shopping முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆஹ் என் ஹஸ்பண்டோட அக்கா வீட்டில் இன்றைக்கி விருந்து இருந்தது. ஸோ நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். Chennai யில் இன்னும் டிராஃபிக் அதிகமாக இருந்தது. ஆனாலும் வந்து என்னோட பையன் மேத்யூ அப்புறம் பென் ரெண்டு பேருமே இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் எடுத்துகிட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன பசங்க இல்லையா, அதனாலே சீக்கிரமாகவே கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் அக்கா வீட்டில் நிறைய ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பென்னுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு அமெரிக்கன் ஸ்டைல்லையும் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப யம்மியாக இருந்துச்சு. அப்புறம் நீஸ் குழந்தையோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு கிளம்பி.